Hello all, happy gardening. இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து என்ன ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆனியன் வெங்காயத்தாள்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதுதான் வந்து ஆனியன் லீஃப் தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். இவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் நிறைய ஆனியன் வருவாங்க. பட் ஆனால் நான் வந்து ஒரே பேஸ்கெட்டில் வந்து நான் போடலை, அவங்களா வந்தது. நிறைய கத்திரிக்காய் செடியெல்லாம் இருக்காங்களா, ஸோ அவங்க இதுலேயே வந்து இவங்களும் வந்ததுனால அவங்களோட க்ரோத்தும் இவங்களோட க்ரோத்தும் சேர்ந்தாங்கிற ரெண்டும் கிளாஷ் ஆகுது. ஸோ அதனால் என்ன பண்ணிடலான்னா, இப்போதைக்கு வந்து வெங்காயம் வேண்டாம் அப்படின்றதுக்காக கட் பண்ணிடலாம். அந்த லீஃப் வந்து நம்ம குக்கிங்க்கு எப்படி இருந்தாலும் யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ அதனால் வந்து இந்த லீஃபை மட்டும் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதோட பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாவே, ஆனியனோட லீஃப்னு சர்ச் பண்ணி பார்த்தா அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம குக்கிங்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஆனியன் போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த தனியாக ஒரு செப்பரேட் பாட்டில் வந்து போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. ஆனால் நிறையாவே இருந்துச்சு பாருங்கள். உண்மையிலே ஆனியன்லாம் வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறேனே தெரில, அவ்வளோ ஒரு இயற்கையோட படைப்பே படைப்புன்னு தான் சொல்லலாம். ஒரே ஒரு ஆனியனில் அவ்வளோ வந்து அந்தோட ஸ்டெம்மில் வந்து நிறைய வந்துட்டுருக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன, ஆஸ் யூஷுவல் நம்மளோட கார்டனில் என்ன வருவாங்க, செர்ரி டொமேட்டோ அவங்க தான் வந்து வந்திருக்குறாங்க. இன்றைக்கி ஒரு 5 to 10 கிட்ட வந்து செர்ரி டொமேட்டோ வந்திருக்குறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ரெட்டிஷாக இருக்கிறாங்க பாருங்கள், பார்க்கவே அப்படியே அப்படி இருக்கிறாங்க. அவங்களும் வந்து நேற்றுக்கும் வந்து கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் செர்ரி டொமேட்டோஸு. இன்றைக்கி கார்டனில் வாட்டர் விடலாமேன்னு சொல்லிட்டு வந்தால் ஒரு கொத்தே வந்து பழுத்துட்டு இருந்தாங்க. சரி, அவங்கள எதுக்கு விடணும்னு சொல்லிட்டு ஹார்வெஸ்ட் பண்ணி இப்போ பண்ணலைன்னா எப்போவும் பண்ண முடியாது, வேஸ்ட்டாக கீழே விழுந்துருவாங்க, பழுத்து போயிடுவாங்க அப்படின்றதுக்காக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. பட் ஆனால் என்ன ஒன்றுனா, அப்படியே இதோட பிடுங்குறதுனால ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஒரு ஒன்று ஒன்றா பிடுங்கி இருந்திருக்கலாம், பட் கொத்தோடு அப்படியே பிடுங்கிட்டேன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இவங்க எல்லாமே பழுத்துட்டாங்க. பழுத்ததுக்கப்புறம் இவங்களை விட்டு வச்சா வேஸ்ட்டாக போயிடுவாங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன வெஜிடபிள்ஸ் போட்டு ஹாப்பியாக இருங்க. Thank you.